மூல நோய்க்கு கண்ட வைத்தியமெல்லாம் பார்க்காதீங்க, தெருவில் கிடக்கும் ஒரு இலை போதும். நம்ம ஊர்ல சாலையோரங்களில் எல்லாம் துத்தி கீரை செடிகள் அடர்ந்து வளர்ந்திருக்கும். ஆனால் இதன் பயன் பற்றி நமக்கு சரியாக தெரியாம பல நேரம் இதை புல்லு மாதிரி பார்த்து கடந்து விடுவோம். இந்த துத்திக்கீரையின் இலைகள் பார்த்தால் மொசு மொசுக்காய் கீரை இலை போல இருக்கும். இதன் காய்கள் மஞ்சள் நிறத்தில் மின்னும். மருத்துவ ரீதியாக இதன் பயன் அபாரமாக இருக்கும். இதன் இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நன்றாக கழுவி தண்ணீரில் கொதிக்க வைத்து குடித்தால் மூல நோய்க்கு நல்ல மருந்தாக இருக்கும். இதே தண்ணீரை காயங்களுக்கு மேலே பூசினாலோ அல்லது கழுவினாலோ குணமாகும். சிறுநீரக பாதிப்புகள், சிறுநீரக கோளாறுகள் போன்ற நோய்களுக்கு இதன் இலைச்சாறு ஒரு இயற்கை மருந்து மாதிரி வேலை செய்யும். துத்திக்கீரையை வெறும் மருந்தாக மட்டும் இல்லாமல் சமையலிலும் பயன்படுத்தலாம். சாதாரண கீரை வறுவல், கீரை கூட்டு மாதிரி பல விதங்களில் இது சமைக்கலாம். இதை அடிக்கடி சாப்பிட்டால் உடலில் உள்ள நச்சுக்கள் நீங்கி ரத்தம் சுத்தமாகும். இரத்த சோகை, உடல் பலவீனம், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு ஆகியவற்றையும் சரி செய்யும் திறன் இதற்கு உண்டு. கிராமங்களில் பெரியவர்கள் துத்திக்கீரையை அடிக்கடி சாப்பிடுவார்கள். அதனாலேயே உடல் நலம் குன்றாமல் வாழ்ந்தார்கள் என்பதையும் நாம் மறக்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், துத்திக்கீரை காயங்கள், வீக்கம், தோல், சிரங்கு போன்றவற்றிற்கும் நல்ல மருந்து. இலைகளை அரைத்து அந்த இடத்தில் தடவினால் வலி குறையும், சீக்கிரம் ஆறிவிடும். காய்ச்சல், உடல் சூடு அதிகரித்தால் துத்திக்கீரை தண்ணீர் குடித்தால் உடல் குளிர்ச்சியடையும். இன்றைய காலத்தில் நம்ம வாழ்க்கை முறைமையால், உணவு பழக்கங்களால் பல சிறுநீரக மற்றும் குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகம். இவையெல்லாம் இயற்கையாக சரியாகும் வகையில் இந்த கீரை உதவுகிறது. அதாவது நம்ம அருகில் இலவசமாக கிடைக்கும் இந்த மூலிகை செடியை விட்டுவிட்டால் அது நமக்குத்தான் நஷ்டம். உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும், நோய்களை விரட்டும், பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் இந்த துத்தி கீரையை மருந்து போல் மட்டுமல்லாமல் உணவில் ஒரு அங்கமாக சேர்த்து பழகினால் நம்ம உடலுக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதம்தான்.